அருள்மிகு அபயவரதீஸ்வரர் திருக்கோயில். சிவனது நட்சத்திரமான திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் ராகுகேது தோஷத்தினால் பாதிக்கப்பட்டவர்களும் வாழ்நாளில் அடிக்கடி வழிபட வேண்டிய தலம் Thanjavur மாவட்டம் அதிராம்பட்டினம் அபயவரதீஸ்வரர் திருக்கோயிலாகும். தன்னை நம்பியவருக்கு அபயம் தரும் அபயவரதீஸ்வரராக இத்தல இறைவன் விளங்குகிறார். முன்னொரு காலத்தில் அசுரர்களால் துரத்தியடிக்கப்பட்ட தேவர்களும் முனிவர்களும் தங்களை பாதுகாத்துக் கொள்ள திருவாதிரை நட்சத்திர மண்டலத்தில் தஞ்சம் புகுந்தனர். ஏனென்றால் பிரதோஷ காலத்திலும் திருவாதிரை நாளிலும் சிவபெருமான் அபயம் தருபவராக உலாவரும் லோகங்களில் திருவாதிரை நட்சத்திர மண்டலமும் ஒன்று. எனவே இந்த மண்டலத்தில் நுழைந்திடவே அசுரர்கள் பயப்படுவார்கள். எனவே திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருவாதிரை நாளில் இங்கு வழிபாடு செய்வது சிறந்த பலன் தரும் என்று கூறப்படுகிறது. பைரவ மகரிஷி, ரைவத மகரிஷி ஆகிய இரு மகரிஷிகளும் தினமும் இத்தலத்தில் அருவமாக அபயவரதீஸ்வரரை வழிபாடு செய்வதாக கூறப்படுகிறது. ரைவத சக்தி என்பது சிவனது முக்கண்ணின் உரைகின்ற ஒருவித ஒளியாகும். இந்த சக்தியின் வடிவமாக ரைவத மகரிஷி திருவாதிரை ஆருத்ரா தரிசன நாளில் அவதரித்தவர். இந்த முனிகள் இருவரும் திருவாதிரை நாளில் இங்கு வழிபாடு செய்வதாக கூறப்படுகிறது. பெரிய ரிஷிகள் பைரவராகவும் ரைவாடாகவும் இந்த கோவிலில் இறைவனை வணங்குகின்றனர். ரைவதா என்றால் சிவபெருமானின் மூன்று கண்களில் இருந்து வெளிப்படும் ஒளி. திருவதிராய் நாளில் இந்த ஒளியின் சக்தியால் ரிஷி பிறந்தார். டிராகனின் வால் மற்றும் தலை மற்றும் திருவதிராய் நக்ஷராவை சேர்ந்தவர்கள். நிலத்திற்கு திருநேத்ராவின் சக்தி உண்டு. சிவபெருமானின் மூன்று கண்கள் கோயிலில் அபயவரதீஸ்வரர், சுந்தரர் மற்றும் திருஞான சம்பந்தர் தேவாரம் பாடல்களில் இந்த கோயில் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. இறப்பு மற்றும் நீண்ட ஆயுள் குறித்த பயத்தில் இருந்து விடுபட திருக்கடையூருக்கு அடுத்து இது இரண்டாவது கோயில். இங்கு பக்தர்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள். இந்த கோவிலில் மிருத்யுஞ்சா ஹோமா மற்றும் ஆயுஷ் ஹோமா மற்றும் சிறப்பு சடங்குகள் செய்யப்படுகின்றன. இந்த கோயிலில் இறைவனிடம் பிரார்த்தனை சமர்ப்பிக்கப்பட்டால் எந்தவொரு தோஷத்தாலும் நிறுத்தப்பட்ட திருவாதிரை நட்சத்திரக்காரர்களின் திருமணம் நிகழும். திருவாதிரையை சேர்ந்த அதிவீரராம பாண்டியன் மன்னர் அபயவரதீஸ்வரரின் பக்தர் ஆவார். மேலும் கோயிலின் பல புனரமைப்பு பணிகளை மேற்கொண்டார்.
ஆரம்ப நாட்களில் இந்த இடம் திரு ஆதிராய்ப்பட்டினம் என்று அழைக்கப்பட்டது. அதிவீரராமன் பட்டணம் என மாற்றப்பட்டு இப்போது அதிரம்பட்டினம் என்று வழங்கப்பட்டது. யமபயம் போக்கும் தலம். தீராத நோயால் அவதிப்படுபவர்கள், யமபயம் உள்ளவர்கள், ஆயுள் விருத்தி வேண்டுபவர்கள் இங்கு வழிபாடு செய்கிறார்கள். ஆயுஷ் ஹோமம், மிருத்தஞ்சய ஹோமமும் திருக்கடையூருக்கு அடுத்தபடியாக இங்கு அதிக அளவில் செய்யப்படுகிறது. எந்த தோஷத்தினாலும் திருமணத்தில் தடை இருந்தாலும் இங்கு வழிபாடு செய்தால் பலன் நிச்சயம். திருவாதிரை நட்சத்திர தலம். இத்தல அம்மன் சுந்தர நாயகி தெற்கே கடலை பார்த்து அருள் பாலிப்பதால் கடல் பார்த்த நாயகி என்ற பெயரும் உண்டு. சம்பந்தர் பாடலில் இத்தலம் வைப்புத்தலமாக போற்றப்படுகிறது. பங்குனி உத்திரம், திருக்கார்த்திகை, ஐப்பசி அன்னாபிஷேகம், மகா சிவராத்திரி ஆகிய திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. ராகு மற்றும் கேது கிரகங்களின் பாதகமான அம்சங்களால் பாதிக்கப்பட்டவர்களின் வழிபாட்டிற்கான கோயில் இது.
வேயில் தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் சனிப்பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. நாளாய போகமே நஞ்சனியும் கண்டனுக்கே ஆளாய அன்பு செய்வோம் மனநெஞ்சே அரண்நாமம் கேளாய் நம் கிளை கிளைக்கும் கேடுபடா திருமருளி கோலாய நீக்குபவன் கோளிலி எம் பெருமானே.
ஆதிரை லிங்கமாய் ஆமரை ஜோதியன் ஆதிரை தானதில் அபயமென்றருளுவான் ஆதிரை வதனழல் ஆகிடும் ஆதியில் ஆதிரு ஆதிரை ஆலமர் ஆரணா என்ற திருவாதிரை கோயில் பற்றிய பரிபாஷை பாடல். திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் அபயவரதேஸ்வரர் முன் நின்று பாடி வணங்கினால் சிவனின் திருவருளை ரைவத மகரிஷியின் அருளையும் பெறலாம்.
வானுலகம் மண்ணுலகம் வாழா மறைவாழ பான்மைகள் செய்ய தமிழ் பார்மிசை விளங்க ஞானமத மூன்று விழியினால் வாய் ஆனை முகனை பரவி அஞ்சலி செய்கிற்பாம். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலனாம் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கே. பாலும் தெரிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலஞ்சை துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான். அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும் வெஞ்சமதில் அஞ்சல வேன் தோன்றும் நெஞ்சில்.
ஒரு கால் இணைக்கின் இருகாலும் தோன்றும் முருகா என்று ஓதுவோர் முன் நாள் என் செய்யும் செய்யும் கொடுங்கூற்றும் என் செய்யும் குமரே முகமும் தோளும் கடம்பும் நாளும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் குருவாய் கருவாய் உயிராய் கரியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் புகழே. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்த என்று சொல்ல கலங்குமே செந்திமாநகச் சேவகா என்று திரு திருநீறு பூசுபவர்க்கே மேலவாராதே வினை. செந்திமாநகச் சேவகா என்று திருநீர் அணிபவர்க்கே மேலவாராதே வினை. திருச்சிற்றம்பலம். நம்பினை போயதும் என்றும் இன்பம் தயக்க இருக்கலாம். சென்று நீ திருவெட்களத்து உள்ளுரை துன்று பொச்சடையானை தூவி தொழுமினே. மாசை வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிற வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. திருச்சிற்றம்பலம். வாழ்த்துவனே வானாகியின் சொல்லி வாழ்த்துவனே. அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனே தனக்கு. பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனே தனக்கு. செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்து அருள்வது இனியே. இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கு எழுந்து அருளுவது இனியே. ஒளிவளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே தெளிவளர் திறங்கின் திறமணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடரங்கா தெளிவளர் தெய்வ கூத்து உகந்தாயே தொண்டனே விளம்புமா விளம்பே. மன்னுக தில்லை வளர்கணம் பக்தர்கள் பஞ்சகற் கோயகல பொன்னிசை மண்டபத்துள்ளே புகுந்து போனியெல்லாம் விளங்க அண்ணன் நடவரவால் அடியோவுக்கு அருள் புரிந்து பின்னை என் பிறவி அறுத்து இருந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே பல்லாண்டு கூறுதுமே பல்லாண்டு கூறுதுமே. உலகளாம் உணர்ந்து போதற்கரியவன் நிலவுலாவிய நீர் வெளியேறியன் அழகில் சோதியான அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். குடித்த புருவம் கொப்ப செவ்வாயில் குறிச்சிருப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மாமேனியில் பால் நீரும் இனித்த முறையை எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தே. மனித்த பிறவியும் வேண்டுவதே. முகம் ஒன்று கூறும் அடியார்களை தீர்க்கும் முகம் ஒன்று, குந்துருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடும் சூரனை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும். ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே, ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே. கலையாத கல்வியும் குறையாத வார்த்தையும் ஓ தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் ஓடாத கோலும் ஒரு வாழ்வே அமுதீசர் ஒரு பாதம் அகலாத சுகபாணி அருள்வாய் அபிராமியே, அருள்வாய் அபிராமியே.
தாய் சுந்தரநாயகி கடல் பார்த்த நாயகி என்றும் அழைக்கப்படுகிறார். அதாவது அவர் கடலை எதிர்கொள்கிறார்.
கோடை குழலாட வண்டின் குடமாட சீத புடல்பாடி சிற்றம்பலம் பாடி சோதி திறம்பாடி திறம் பாடி வேதித்திறமை வளர்த்த மெய் வளர்த்த.
எனவே திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருவாதிரை நாளில் இங்கு வழிபாடு செய்வது சிறந்த பலன் தரும் என்று கூறப்படுகிறது. காலை ஆறு முப்பது மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரை ஆலயம் திறந்திருக்கும். பட்டுக்கோட்டையில் இருந்து பனிரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் அதிராம்பட்டினம் உள்ளது.
நமது Temple Captured Tamil சேனலில் பல முக்கிய கோவில்களில் தல வரலாறு மற்றும் ஆலய தரிசன பதிவுகள் பல உள்ளன. அதனை தவறாமல் பார்த்து பல ஆலயத்தின் சிறப்புகளை தெரிந்து கொள்ளலாம். நன்றி.